வணக்கம்ப்பா. நம்ம ஏதாவது சாப்பிட்ருப்போம், என்ன சாப்பிட்டோம்னே தெரியாது. அன்னைக்கு நம்மளுக்கே தெரியாமல் எதையோ சாப்பிட்டதுனால உடம்பெல்லாம் தடிப்பு தடிப்பாக வந்துடும். திடீர்னு என்ன சாப்பிட்டோம்னு யோசித்து பார்த்தாலும் தெரியாது. அப்படியாப்பட்டவங்க என்ன செய்யணும்னா, அவங்களுக்கு வந்து ரத்தம் சுத்தம் இல்லாமல் இருக்குன்னு அர்த்தம்ப்பா. ரத்தத்தில் சுத்தம் இல்லாமல் இருக்கிறனால தான் அந்த அலர்ஜி உடம்புல தடி தடிப்பாக வர்றது, அரிப்பு வர்றது, இந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் அதுக்கு என்ன செய்யணும், நம்ம இந்த அருகம்புல் இருக்கு இல்லையா, அதை கைப்பிடி எடுத்து அதில் ஒரு அஞ்சு மிளகு எடுத்துக்கிறணும். அருகம்புல்லை சுத்தமாக கழுவி நறுக்கி அந்த அஞ்சு மிளகையும் சேர்த்து மிக்சியில் ஒன்று ரெண்டாக போட்டு அப்படி ஒரு திருப்பு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி திருப்பி அடிச்சிடணும். அடித்து எடுத்துக்கிட்டு அதில் ஒரு மூணு டம்ளர் தண்ணியை ஊற்றி ஒரு ரெண்டு டம்ளர் வற்றிடணும். ஒரே ஒரு டம்ளர் வரைக்கும் தான் வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க வச்சு அந்த கஷாயத்தை தினமும் ஒரு பத்து நாளைக்கு குடிச்சு வாங்க, ரத்தம் சுத்தமாகும்.